இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள். இந்த வருடாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த வருஷத்தினுடைய ஆரம்ப நாளில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில குரு வக்கரகதியில இருக்காரு, கடகராசியில செவ்வாய் வக்கரகதியில இருக்காரு நீச்சஸ்தானத்துல, கன்னி ராசியில கேது, விருச்சிக ராசியில புதன், தனுசு ராசியில சூரியன், மகர ராசியில சந்திரன், செவ்வாய் சந்திரன் பார்வை, சந்திர மங்கள யோகம். அதே சமயம் குருவின் ஒன்பதாம் பார்வையிலும் சந்திரன் இருக்காரு, கஜகேசரி யோகமும் ஏற்படுகின்றது. கும்ப ராசியில சனி சுக்கிரன் சேர்க்கை, மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இந்த வருடத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடக்கிறது. ஃபர்ஸ்ட் பெயர்ச்சி, இந்த வருஷத்தினுடைய முதல் பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தா சனி பெயர்ச்சி தான். சனி பெயர்ச்சி என்னைக்குன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மே பதினாலாம் தேதி அன்னைக்கு ராத்திரி எட்டு மணி வாக்குல குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இரண்டாவது நடக்கக்கூடிய இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சி. மூன்றாவதாக ராகு கேது பெயர்ச்சி இந்த வருஷத்துல மே மாதம் பத்தொன்பதாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கு நடுவில், அதாவது ராகு முன்பக்கமாகவும் கேது பின்பக்கமாகவும் இருந்து கொண்டு பிராக்கெட் போட்ட மாதிரி எல்லா கிரகங்களும் நவ கிரகங்களும் ராகு கேதுக்குள்ள அடங்கி போகிறாங்க. அதனால மே மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினஞ்சு நாள் பக்கத்தில் எல்லா கிரகங்களும் அடைபட்டு இருக்கிறதுனால காலசர்ப்ப யோகம் ஏற்படுகின்றது. அதே சமயம் இந்த வருடத்தில் குரு பகவான் மூணு ராசிகளுக்கு சஞ்சாரம் பண்ண போறாரு. அதாவது முதல் ஐந்து மாதங்கள் மே மாதம் வரைக்கும், மே பதினாலு வரைக்கும் குரு பகவான் ரிஷப ராசியில் இருக்க போறாரு. மே மாதம் பத்தம் பதினாலாம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை குரு பகவான் மிதுன ராசியில சஞ்சாரம் பண்ண போறாரு. அந்த அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அன்னைக்கு குரு பகவான் அதிசாரமாக தன்னுடைய உச்சஸ்தானமான கடகராசிக்கு பயிற்சியாக போறாரு. அந்த இடத்துல டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் இருப்பார். வக்கரகதியில பின்னோக்கி நகர்ந்து மறுபடியும் மிதுன ராசிக்குள்ள பிரவேசம் ஆயிடுவார் டிசம்பர் அஞ்சாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை. இதுதான் இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான கிரக நிகழ்வுகள். இந்த வருஷத்துல வரக்கூடிய நிகழ்வுகளை வைத்து தான் உங்களுக்கு பலன்கள் ஏதுவாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. இந்த வருஷத்துல மெஜாரிட்டி ஆஃப் ராசிஸ் வந்து நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வகையில் தான் இருக்கு. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் உலக அளவுல பல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு சனி காரணமாக இருப்பார். காரணம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மீன ராசி. அதாவது மீன ராசிங்கிறது வந்து காலபுருஷ தத்துவத்தில் மேஷ லக்னம் தான் முதல் ஆரம்ப கட்டம்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ் முடியிற இடம் வந்து மீன ராசி. இந்த மீன ராசி சனி பகவான் வரும்பொழுது இந்த சனி பகவான் கடந்த கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துல மனிதர்கள் செய்த பாவ புண்ணிய கணக்கிற்கு எல்லாமே அக்கவுண்ட் செட்டில்மெண்ட் நடக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் இந்த இந்த சனி பெயர்ச்சியில். இதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பல மாற்றங்கள் இருக்கும். அதுவும் குறிப்பாக மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த மீன ராசியில் ஐந்து கிரக சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் மட்டும்தான் த செவ்வாயும் குருவும் தான் தள்ளி விலகி இருப்பார். மற்ற எல்லா கிரகங்களும் கேது வந்து கன்னி ராசியில் இருந்து கொண்டு மற்ற கிரகங்கள் அதாவது சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, சந்திரன் ஆகிய கிரகங்கள் அந்த மீனராசியில சஞ்சாரம் பண்ண போறாங்க. இதனால வந்து உலக அளவுல பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாற்றங்கள் முடிந்ததுக்கு அப்புறம் நிறையா நாடுகள், சில நாடுகள் வந்து ஒன்றோடொன்று இணைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்திய அளவுல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்திய அளவுல பெரிய வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்பெல்லாம் இருக்கு. ஆனால் எல்லோரும் தங்களுடைய உடைமைகளின் மீது கவனமாக இருக்கணும். கொஞ்சம் நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பதட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீர்நிலைகள் மற்றும் விவசாயம் சார்ந்த இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய மாற்றங்களை செய்வதற்கு அரசாங்க முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். கன்னி ராசி. அன்பிற்குரிய கன்னிராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டில் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை காட்டிலும் சற்று தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருந்தாலும் உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்துல நல்ல விஷயம் நடக்கும். உங்களுக்கு தனிப்பட்ட விஷயம் சாதகமா இல்லை. தசமஸ்தானத்துக்கு குரு வர போறாரு மே மாசம். அதே சமயம் ஏழாம் இடத்துக்கு சனி வராரு மார்ச் மாசம். இந்த மார்ச்லேருந்து மே மாசத்துக்குள்ளார உங்களுக்கு அலுவல் ரீதியாக சக பணியாளர்கள் விஷயத்திலோ அல்லது கணவன் மனைவி விஷ விஷயத்திலோ தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படும். சிலருக்கு ஜாதகம் ரொம்ப வீக்காக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, திருமணத்தில் பிரிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா இந்த பிரிவுங்கிறது வந்து டெம்பரவரியாக இருக்கும். சண்டை போட்டுட்டு வெளியில் போவீங்க, இல்லாட்டி வேறு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போவாங்க உங்கள் வாழ்க்கை துணை, இல்லை நீங்கள் வெளியூருக்கு போவீங்க. கொஞ்ச நாள் கழித்து திரும்பி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் உங்கள் ஜாதகம் வீக்காக இருந்தது, ஏழாம் இடம் வீக்காக இருந்தது அப்படின்னா திருமணம் பந்தமே முறியறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரி, இது வந்து கல்யாணம் ஆனவங்களுக்கு. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு அப்படின்னா தவறான தொடர்புகள் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் உள்ள ஆண்டாக இருக்கும். அதுவும் குறிப்பாக ஜனவரியிலேருந்து மே மாதம் வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த ராசியில பிறந்த குழந்தைகளுடைய பெற்றோர் வந்து குழந்தைகளை கண்காணிப்பது அவசியம். ஏன்னா இந்த காலத்தில் வந்து மொபைல் ஃபோன் இருக்குது, லேப்டாப் இருக்குது. அதுவும் குழந்தைங்களுக்கு ஒரு தனியாக ரூமை கொடுத்துட்றோம். நாம் வந்து ஹாலில் படுத்துக்கிறோம், இல்லாட்டி அடுத்த பெட்ரூமில் படுக்கிறோன்னா அந்த குழந்தைங்க தாப்பா போட்டுட்டு என்ன பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்கிறது. லேப்டாப்பில் விளையாடுறேன், ஃபேஸ்புக் பார்க்குறேன், ட்விட்டர் பார்க்குறேன், இன்ஸ்டா பார்க்குறேன்னு சொல்லிட்டு நோண்டின்னு இருக்கலே தவிர அதில் என்ன பண்ணுறாங்கங்கிறது அவங்களுக்கும் தெரியல, பெற்றோருக்கும் தெரியாதனால தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. இந்த ராசி குழந்தைகளின் பெற்றோர்கள் அவசியம் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக இருக்கும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னி ராசியில பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகளுக்கு நட்புகளின் மூலமாகவும் சக படிக்கக்கூடிய குழந்தைகளின் மூலமாகவும் தேவையற்ற விஷயங்களுக்கு மனசை டைவர்ட் பண்ணுவாங்க. அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. படிக்கின்ற குழந்தைகளுக்கு முக்கியமான ஒரே ஒரு அட்வைஸ்னால், உங்களுக்கு படித்தாதான் வாழ்க்கை. நீங்கள் படிக்கலை, நீங்கள் அடுத்தவன் சொல் பேச்சு கேட்டு நீங்கள் கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை தடம் மாறுவதற்கு நீங்களே காரணமாக விடுவீர்கள். ஏன்னா இப்போ தான் you are going to set foot on the track. அதாவது தண்டவாளத்து மேலே கால் வைக்க போகிறீங்க. ஆரம்பமே த சறுக்கித்துன்னா வாழ்க்கை முழுவதும் சறுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. உத்தியோக ரீதியாக சக பணியாளர்கள் விஷயத்தில் கவனத்துடன் இருக்கணும். யாரை நம்பியும் அடுத்தவங்கள ரகசியத்தை பேசாதீங்க. உங்கள் ஆஃபீஸில் உங்கள் மேலதிகாரிகள் உங்களுக்கு ஏதாவது பொறுப்பு கொடுத்து இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள், யார்கிட்டையும் சொல்லாதீங்கன்னு சொன்னால் தலையே வெடித்தாலும் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. உங்கள் ஆற்றுல கூட, உங்கள் ஆற்றுலன்னா உங்கள் வீட்டில் கூட சொல்லக்கூடாது. உங்கள் ஆற்றுல போயிட்டு உங்கள் அம்மாட்ட சொல்கிறேன், என்னோட மனைவிட்ட சொல்கிறேன், எங்கள் ஆத்துக்கார்ட்ட சொல்கிறேன்னு அப்படி சொன்னேன்னா அது தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் உங்களுக்கு வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பத்தாம் இடத்துக்கு குரு போனால் பதவி மாற்றம், இடமாற்றம் ஏற்படும். அதனால உங்களுக்கு சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் அக்டோபர் டு டிசம்பர் குரு வக்ரகதியில் லாபஸ்தானத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கு பெரிய லாபம் வருவது மட்டும் இல்லாமல் குருவின் பார்வை பலம் அப்படிங்கிறது உங்களுக்கு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தம்பி தங்கைகள் வளர்ச்சி அடைவார்கள். அக்டோபருக்கு அப்புறம் அவங்களுடைய வளர்ச்சியில் ஒரு பெரிய மாற்றம் இருக்குது. படிக்கிற குழந்தைகள், உங்கள் தம்பியோ தங்கையோ படிக்கிறாங்க அப்படின்னா இத்தனை நாள் வரைக்கும் நீங்கள் மிரட்டி உருட்டி அடிச்சிருப்பீங்க. ஆனால் இந்த அக்டோபர்லேருந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாது, எப்போ பாரு புக்கும் கையுமா படிச்சுட்டே இருப்பா. ஆனால் அதுலேயும் இந்த ஏழாம் இடத்து சனி இருக்கிறதுனால குழந்தைகளை தங் தம்பி தங்கைகளை கண்காணிப்பது அவசியம். அவங்க என்ன படிக்கிறாங்கிறதையும் பார்க்கணும். ஏன்னா தப்பான விஷயத்தை படிக்கக்கூடாதுல்ல, தேவையில்லாத விஷயத்தையும் படிக்கக்கூடாது. அதனால் கவனமாக இருக்கணும். இந்த கன்னி ராசியில பிறந்தவங்களுடைய பரிகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னா ஹயக்ரீவ பெருமானை வணங்க வேண்டும். இந்த பெருமாள் கோயிலில் குதிரை முகம் கொண்ட ஹயக்ரீவர்னு பேர். அவர் தான் வந்து சரஸ்வதி தேவிக்கே வந்து வேதத்தை கற்றுக் கொடுத்தவர்.
பிரம்மாவுக்கே அவர் தான் கிளாஸ் எடுத்தவர். அதனால் அந்த ஹயக்ரீவ ஹயக்ரீவ பெருமானை வணங்குங்கள். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானம் ஸ்ரீ ஹயக்ரீவம் உபாஸ்மகே எனும் மாமந்திரத்தை தினமும் பதினோரு முறை சொல்லி வாருங்கள். இது வந்து படிக்கிற குழந்தைகள் மட்டும் இல்லை, குழந்தை பிறந்த குழந்தை முதல் எப்போ பேச கற்றுக்கிறதோ அப்போவே சொல்லிக் கொடுக்கணும் இந்த மந்திரத்தை. அப்பேற்பட்ட மந்திரம் இதை. அதுலேருந்து தொண்ணூறு வயசு ஆனாலும் சரி, தொண்ணூத்தொம்பது வயசு தாத்தாவாக இருந்தாலும் சரி, இந்த மந்திரத்தை மனசுக்குள்ள ஜபம் பண்ணிட்டு இருங்கோ. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல அறிவுக்கண் திறப்பதற்குண்டான யோகத்தையும் நண்பர்களால் ஏற்படுகின்ற தடுமாற்றத்தை விலக்கி வைக்கும் பக்குவத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் அமைந்திடும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஆசை உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.